மூன்று ரசிகர்கள் கதை.
அங்க தேசத்திலே அந்தணர்களின் குடியிருப்பான விருஷகடம் என்ற ஒரு பகுதி இருந்தது. அங்கே ஒரு சமயம் விஷ்ணு சுவாமி என்று ஒருவன் இருந்தான். அவனுக்கு நற்குல மங்கை ஒருத்தி மனைவியாக இருந்தாள். அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். பிறக்கும் போதே அம்மூவரும் அபாரமான ரசிகத்தன்மையை அடைந்திருந்தனர். ஒரு நாள் பிதா ஒரு யாகம் செய்ய விரும்பினான். அதற்காக கடலில் இருந்து ஒரு ஆமையை பிடித்து வர 3 குமாரர்களையும் அவன் அனுப்பி வைத்தான். அவர்கள் அவ்விதமே சென்று ஒரு ஆமையை கண்டுபிடித்தார்கள். உடனே மூத்தவன் தன் தம்பியர் இருவரையும் பார்த்து, இந்த ஆமையின் உடலெல்லாம் ஒரே வழுவழுப்பாக இருக்கிறது, என்னால் அதை தொட முடியாது. ஆகவே உங்கள் இருவரில் யாராகிலும் இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். உடனே தம்பிகள் இருவரும், நீ அதை தொடுவதற்கு யோசித்தால் நாங்கள் மட்டும் தொடுவோமா என்று தமையனை பார்த்து கேட்டார்கள். இதை கேட்ட மூத்தவன், நீங்கள் தான் இதை எடுத்துக்கொண்டு வர வேண்டும், இல்லாவிட்டால் தந்தையார் செய்யவிருக்கும் யாகத்தை தடை செய்த பாவம் உங்களுக்கு சம்பவிக்கும், தவிர அந்த பாவம் அவரையும் பாதிக்கும் என்றான். 2 தம்பிகளும் கலகலவென்று சிரித்தார்கள். எங்களுடைய கடமை என்ன என்பதை பற்றி கூறும் நீ உன் கடமையை மறந்துவிட்டாயே, அதே கடமை உனக்கும் இல்லையா என்று தம்பிகள் கேட்டார்கள். என்ன இப்படி கேட்கிறீர்கள்? நான் எப்படிப்பட்ட ரசிகன் என்பது உங்களுக்கு தெரியாதா? சாப்பாட்டை ருசி பார்த்து சாப்பிடுவதிலே நான் சமர்த்தனாயிற்றே, அருவருப்பான ஒரு வஸ்துவை நான் எப்படி தொடுவேன் என்று மூத்தவன் கேட்டான். நடுவில் பிறந்தவன், பெண்களின் தராதரத்தை அறிந்து சொல்லக்கூடிய சாமர்த்தியம் வாய்ந்த நான் உன்னை காட்டிலும் உயர்ந்த ரசிகனாவேன் என்றான். அப்படியானால் கடைசி தம்பி இந்த ஆமையை எடுத்து போகட்டும் என்று மூத்தவன் சொன்னவுடனேயே, நான் படுக்கையின் சுகம் அறிந்தவன், ஆகவே உங்கள் இருவரை காட்டிலும் நான் தான் உயர்ந்தவன் என்று சொன்னான் கடைசி பையன். இவ்விதம் மூவரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மமதை அதிகமாயிருந்ததால் யாரும் தாழ்ந்து போவதாக இல்லை. ஆகவே அவர்கள் ஆமையை அப்படியே போட்டுவிட்டு விவாதத்தை அவ்வூர் அரசனிடம் தெரிவித்து முடிவை பெற கிளம்பினார்கள். அங்குள்ள அரண்மனையை ரசிகர்கள் மூவரும் அடைந்து அரசனிடம் தங்கள் விவாதத்தை முறையிட்டுக் கொண்டார்கள். அதை கேட்ட ராஜனும், சரி, இவ்விடத்தில் தங்கியிருங்கள், ஒவ்வொருவரையும் பரீட்சித்து பார்க்கிறேன் என்றான். அவர்களும் சம்மதித்து அங்கேயே தங்கினார்கள். அன்றைக்கு ராஜா சாப்பிட போகும் சமயத்தில் அம்மூவரையும் தன்னுடன் உட்கார வைத்து உபசரித்து அறுசுவையுடன் ராஜபோஜனம் அளித்தான். மற்ற எல்லோரும் சம்பிரமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது சாப்பாட்டு ரசிகன் மட்டும் எதையும் சாப்பிடாமல் அருவருப்புடன் முகத்தை சுளித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தான். சமையல் நிரம்ப ருசியாக இருந்தும் அவன் ஏன் சாப்பிடவில்லை என்று அரசனே கேட்டபோது, இந்த சாதத்தில் பிணத்தின் வாடை வீசுகிறது, ஆகவே சாப்பாடு எவ்வளவுதான் ருசியாக இருந்தாலும் என்னால் அதை சாப்பிட முடியவில்லையே என்று பதிலளித்தான் போஜன சுகம் அறிவதில் நிபுணனானவன். சாப்பிட்டுக் கொண்டிருந்த அத்தனை பேர் எதிரிலும் அவன் அப்படி சொன்னவுடன் அரசன் உத்தரவுப்படி அவர்கள் ஒவ்வொருவரும் சாதத்தை எடுத்து முகர்ந்து பார்த்தார்கள். பிறகு அவர்கள் அனைவரும் வெண்மையான அரிசி கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த உணவு நல்ல மணமுள்ளதாகவே இருக்கிறது என்றனர். ஆனால் போஜன சுகம் அறிந்த அவனோ மூக்கை பிடித்து கொண்டு சாப்பிடவே மறுத்துவிட்டான். நீண்ட நேரம் யோசனை செய்துவிட்டு அரசன் விசாரித்த போது அன்றைக்கு சமைத்திருந்த அரிசி ஏதோ ஒரு கிராமத்தின் சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருந்த நிலத்தில் விளைந்தது என்ற உண்மை தெரிய வந்தது. இதை அறிந்த மன்னன் ஆச்சரியத்தால் திகைத்து விட்டான். உடனே மூத்தவனை பார்த்து, உண்மையிலேயே நீ போஜன சுகத்தை அறிந்த ரசிகன்தான். அதிலே உன்னை வெல்லக்கூடிய நிபுணர்கள் இந்த பூலோகத்தில் இல்லை. ஆகவே வேறு ஆகாரம் உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உபசரித்தான். சாப்பாடு முடிந்த பிறகு அரசன் அந்த ரசிகர்களை அவர்கள் விடுதிக்கு அனுப்பிவிட்டான். அஸ்தமித்தவுடன் தன் பரிவாரத்திலே மிக்க அழகுள்ளவளாக இருந்த கணிகை ஒருத்தியை பொறுக்கி எடுத்து அவளை ஸ்திரீ சுகம் அறியும் ரசிகனான இரண்டாவது சகோதரன் விடுதிக்கு அனுப்பினான். பூர்ணச்சந்திரன் போன்ற முகப்பொலிவுடன் அந்த பெண் அவன் அறையிலே நுழைந்த போது அவன் தன் மூக்கை பிடித்து கொண்டு இடது கையால் ஜாடை காட்டி அவளை வெளியே அழைத்து செல்லுமாறு உடன் வந்த ராஜ சேவகர்களுக்கு தெரிவித்தான். அவளை அழைத்து செல்லுங்கள், உடனே செல்லாவிட்டால் நான் இறந்து விடுவேன். அவளிடமிருந்து வெள்ளாட்டு மொச்சு நாற்றம் வீசுகிறது என்றான் ஸ்திரீ சுகம் அறிவதில் நிபுணன். அவர்கள் உடனே கணிகையை மன்னனிடம் அழைத்து சென்று நடந்ததை எடுத்து சொன்னார்கள். அரசன் தந்திரமான கேள்விகளால் அந்த கணிகையிடமிருந்தே அவளுடைய ஆதி பிறப்பு விருத்தாந்தத்தை விசாரித்த போது அவள் குழந்தையாக இருந்தபோது தாயும் செவிலியும் இல்லாமல் வெள்ளாட்டு பாலால் வளர்ந்தவள் என்பது தெரிய வந்தது. மன்னனுக்கு மலைப்பு இன்னும் அதிகமாயிற்று. இவனையும் விட சமர்த்தன் சப்த லோகங்களிலும் உண்டா என்று மன்னன் ஆச்சரியத்துடன் ஸ்திரீ சுகம் அறிவதில் நிபுணனை புகழ்ந்தான். பிறகு நித்திரை சுகம் அறிவதில் வல்லவன் என்று கூறிய மூன்றாவது சகோதரனை கூப்பிட்டு அவனுடைய ரசிகத்தன்மையையும் பரீட்சிக்க முற்பட்டான். நன்றாக அலங்கரிக்கப்பட்ட பள்ளியறையிலே அவன் விருப்பப்படியே அவனை படுக்க வைத்தான் மன்னன். ஆயினும் பாதி ஜாமம் கழிவதற்குள்ளாகவே அந்த ரசிகன் எழுந்து வலி பொறுக்க முடியாமல் அலறினான். பக்கத்தில் காவல் இருந்த அரசாங்க அதிகாரிகள் அவன் விலாவிலே ஒரு மயிர் பதிந்து அழுத்தியது போன்ற வளைந்த அடையாளம் ஒன்று இருக்க கண்டார்கள். உடனே அவர்கள் மகாராஜனிடம் ஓடி சென்று செய்தியை அறிவித்தார்கள். அரசனும் மெத்தைகளின் அடியில் ஏதாவது இருக்கிறதா என்று பரிசோதிக்க உத்தரவு அளித்தான். மெத்தை ஒன்றில் ஒரு புஷ்பத்தோடு ஒட்டிக்கொண்டு ஒரு கேசம் கிடப்பதை கண்டார்கள்.
அதை எடுத்துக்கொண்டு அரசனிடம் காட்டினார்கள். அரசன் திகைத்து போனான். 7 மெத்தைகளுக்கு அடியில் இருந்த கேசம் 7 மெத்தைகளையும் தாண்டி எப்படி அழுந்தி பதிந்திருக்க முடியும் என்பதை எண்ணி எண்ணி அரசன் அன்றிரவு முழுவதும் சரியாக தூங்கவில்லை. மறுநாள் காலையில் அவன் அம்மூவருக்கும் அவர்களுடைய ரசிகத்தன்மையை மெச்சி 3 லட்சம் பொன் சன்மானம் வழங்கினான். அவர்களும் ஆமையை மறந்து அரசன் சபையிலேயே தங்கிவிட்டார்கள். தங்கள் தகப்பனார் செய்ய வேண்டிய யாகத்தை தடை செய்த தோஷம் தங்களுக்கு கிட்டியதே என்றும் அவர்கள் கவலைப்படவில்லை. இவ்விதம் வேதாளம் கதையை சொல்லிவிட்டு விக்ரமாதித்தனை பார்த்து, ஓ ராஜனே, போஜன சுகம், ஸ்திரீ சுகம், நித்திரை சுகம் ஆகிய இம்மூன்றிலும் முறையே சமர்த்தர்களான இம்மூவருள் எவனுடைய ரசிகத்தன்மை அதிகமானது, எவன் அசகாய நிபுணன் என்று கேட்டது. அதற்கு விக்ரமாதித்த மகாராஜன் பின்வருமாறு பதில் சொன்னான். போஜன சுகம் அறிந்தவனும் ஸ்திரீ சுகம் அறிந்தவனும் ஐம்புலன்களும் விழித்திருக்கும் நேரத்தில் புத்தியினாலே சொன்னார்கள். சுயபுத்தி இல்லாமல் தூங்கும் போது அனுபவித்ததை சொன்ன நித்திரை சுக ரசிகனே அசகாய நிபுணன். இதை கேட்ட வேதாளம் முன் போலவே கட்டவிழ்த்து கொண்டு முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது.
மூன்று ரசிகர்கள் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
ஞானி சூஸ்திரவான் சூரன் கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.